தம்பி தம்பி எங்கடா இருக்க? நான் இங்கே தான் இருக்கேக்கா. வர வர உங்க ரெண்டு பாசத்து கலவையெல்லாம் போயிட்டு இருக்குது, எங்காச்சும் வலிக்கிட்டு விழுந்துடாதீங்க. போங்க மச்சான், நீங்கள் கம்மனி இருங்க. ஏக்கா கூப்பிட்டா? அது என்ன மணி கையில்? அது ஒன்றும் இல்லைங்க, தம்பிக்கு பிடிக்குன்னு ஒரு ரெண்டு லிட்டர் பால் ஊற்றி கொஞ்சம் பால் கோவா செஞ்சுட்டு வந்தேங்க. இப்படியே அக்காலும் தம்பி பண்ணிட்டு இருங்க, நான் போய் ரோட்டில் பிச்சை தான் இருக்கோண்டா. அப்புறம் இருக்கா, நான் சாப்பிட்றேன். டேய் எனக்கு கொஞ்சம் குடுறா. போங்க மச்சான், அக்கா எனக்கு மட்டும் தான் கொஞ்சமாக கொண்டு வந்திருக்கே. டேனமணி, உனக்கே இது நல்லா இருக்குதா? நான் கேட்டால் மூணு நாலு ரசத்தை ஊத்துறேன், உன் தம்பிக்கு ரெண்டு லிட்டர் பால் காய வச்சு பால் கோவா செஞ்சுட்டு வந்திருக்கிற நீ. ஆ மச்சான், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டா? சரி, பால்கோவா கொஞ்சம் கொடுத்துட்டு கேள்றோம். பாலை ஊற்றி பால்கோவா செய்யலாம், ஆனால் ரசத்தை ஊற்றி ரசகுல்லா செய்ய முடியுமா? <laughs> தம்பி ஒரே தமாசா பேசுற. ஆண்டி, நீ தான் மெச்சுக்கோணும் தம்பியை. இவன் இப்படி பேசிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறான் ஊருக்குள்ள, நீ இவனுக்கு போய் பொண்ணு பார்த்து என்ன கட்டி வைக்க சொல்ற? ஆமாங்க, நீங்க தான் பொண்ணு பார்த்து நல்ல பொறுப்பா அடக்கமான பொண்ணா பார்த்து என் தம்பி கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆமா மச்சான், நல்லா அழகா அடக்கமான பொண்ணா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. அக்காளுக்கு தம்பிக்குமே அடக்கமான பொண்ணு வேணா சுடுகாட்டில் தான் போய் பொண்ணு பார்க்கணும். போலாமா? எது எப்படியோ ஊருக்குள்ள என் பேர் கெட்டு போகாம இருந்தா சரி. மச்சான், அப்படின்னா இந்த பேப்பர்ல கொஞ்சம் உங்க பேர் எழுதி தரீங்களா? இது எதுக்கு தம்பி? தினத்துக்கா பேர் எழுதி கேட்குறேன். நீங்க தான் உங்க பேரே கெட்டு போகாம பாத்துக்க சொன்னீங்களா மச்சான்? ஆ ஆ அதுக்கு இந்த பேப்பர்ல உங்க பேர் எழுதி கொடுத்தீங்கன்னா அதை நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு உங்க பேரை கெட்டு போகாம பாத்துக்குவேன் மச்சான். எப்படிலாம் என் தம்பி யோசிக்கிறான் பாத்தீங்களா? இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன், இதெல்லாம் வீட்டுல இருந்து வரும்போது யோசிச்சுட்டு வந்துருவியா?